Jokes அப்பா, அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன், நிறைய பேர் எல்லாருமே சொல்லிட்டாங்க. பட் வெரி ஜெனுவன் பர்சன், அதுதான் நான் சொல்லுவேன். ரொம்ப ஜெனுவனாக போய் சொல்லுவார். அண்ட் வெரி அவர்கிட்ட நீங்கள் நிறைய இரிட்டேட்டிங்காக நிறைய விஷயம் பண்ணுவார். பட் அவர் மேலே உங்களுக்கு கோவமே வராது. ஸோ அந்த மாதிரி very lovable, likeable person. But ஆனஸ்ட்டாக ரொம்ப சினிமா நேசிச்சு, ரொம்ப ரொம்ப பொறுப்படுத்து, ரொம்ப ஒரு சக்ஸஸ் ஆகணுன்ற ஒரு வெறி எல்லாமே இருக்குது அவர்கிட்ட. பட் அதெல்லாம் வந்து வெளியே காட்டிக்காமல் ஒரு ரொம்ப ஒரு கூலான கைன்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்ரேல் பண்ணிட்டு இருக்காரு. But at heart, at his work is definitely one of the best கைன்னு நான் சொல்லுவேன். சிவா சொன்ன மாதிரி அவருக்கு 40 இல்லை 400 வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மாதிரி தான் வந்து அவர் பேசுகிறதும் பழகுறதும் அப்படி தான் இருக்கும். அவருக்கு தெரியாத ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை சினிமாவில், எல்லாமே அவருக்கு தெரிஞ்சது தான். இப்போ வரப்போகிற ஏஐல கூட அவர் நிறைய சொல்லுவார். So but honestly all the best Sinish. ஏன்னா அவர் பேரே வந்து நிறைய தப்பு தப்பாக தான் சொல்ல. இப்போ வந்து சிவா கூப்பிட்றது தான் சரி, தப்பு தப்பாக தான் கூப்பிடுவாரு. ஸோ அவரே வந்து நம்ம வந்து நிறைய பேரில் கூப்பிடுவோம். So but all the best Sinish. கண்டிப்பாக சூப்பர் ஹீரோ அண்ட் நிஞ்சா, நீங்கள் வந்து ரொம்ப நாளாக நடிக்கணும்னு ஆசைப்பட்ட போஸ்டர் நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். So definitely all the best and wishing you blockbuster success. Like கண்டிப்பாக இந்த படத்தில் பிரச்சனை எழுதி வாங்கிட்டீங்களா? நேஷ்னல் அவார்டு உங்களுக்கு தான். ஸோ டெஃபினெட்லி கண்டிப்பாக இந்த படத்துலையும் definitely it's an entertainer, definitely ஒரு பெரிய என்டர்டைனர் சொல்லியிருக்காரு கதையெல்லாம். So it be huge success and wishing you many more films to come like this and huge functions like this, and there'll be a lot of support from all of us all the time. Take care.
காலையில் சாமி ஃபோட்டோலாம் இருக்குது பக்கத்தில். இந்த டைமில் பொய் சொல்ல மனசே வர மாட்டேங்குது. ஸோ சினிஷ் பற்றி பேசுனா எப்படி நிச்சயமாக பொய் தான் சொல்லி ஆகணும். அவன் எவ்வளோ பெரிய நல்லவன் அப்படின்றது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ சினிஷ் எப்படின்னா அவனோட பிளானிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர் லைஃப்பில் எந்த அளவுக்கு பிளான் பண்ணுறாருன்னா வந்து நேஷ்னல் அவார்டு கிடச்சிருச்சுன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறான். சூப்பர் மச்சான், சார் மீட் பண்ணோம் சார் அப்படின்னா ஓகே, ஆனால் இன்றைக்கி முடியாது சார், ஏன்னா இன்றைக்கி ஷாப்பிங் போகிறேன் அப்படின்னு. நேஷ்னல் அவார்டு வாங்கி ஷாப்பிங் போகிறாங்க. சரி ஓகே சார், அன்றைக்கி ஈவினிங் மீட் பண்ணோம், ஷாப்பிங்லாம் முடிஞ்சாச்சு. ஆமாம் சார், இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கிட்டேன் சார் அப்படின்னா. ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கியிருக்கான். அதுக்கப்புறம் மற்ற பேண்ட்டுங்கெல்லாம் இல்லை சார் இந்த வாரம் இருக்குல்ல, நெக்ஸ்ட் வீக் தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் உண்மையில் நாங்கள் கொஞ்சம் ரெகுலராக மீட் பண்ணுவோம். ஸோ மறுநாள் பேண்ட் வாங்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து என்ன மச்சான் ஷூஸ். ஸோ நான் சொல்லிட்டேன், மச்சான் அவனுக்கு இப்போ மீட் பண்ண வேணாம், நீ எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன். சார் இன்றைக்கி மட்டும் மீட் பண்ண முடியாது சார் அப்படின்னா. ஏன்? இன்னைக்கு சலூன் போகிறேன் அப்படின்னா.
நான் ஃபோன் கட் பண்ணிட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு திருப்பி கூப்பிடுறேன். டேய் நீ பெல்ட்டு கூட லேட்டாக வாங்கலாம், சலூனில் ஒன் டேக்கு உனக்கு என்னடா ஒர்க் இருக்கு அப்படின்னு. அப்புறம் சொல்கிறான், இல்லை இல்லை சார் நான் போக மாட்டேன், சலூனால் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து உடம்ப நல்லா ஸ்மார்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கிற ஒரு ஆள். சார் நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டு ஃபோட்டோ அமிச்சான். ஒரு வெள்ளை சட்டை போட்டிருக்காங்க. இந்த வெள்ளை சட்டைக்கு 7 நாள் எதுக்குடா உங்களுக்கு ஷாப்பிங் உங்களுக்கு? ஸோ சினிஷ்க்கு வந்து ஜாமி சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. அவன் எல்லார் பேரையும் தப்பு தப்பாக சொல்லுவான். ஃபர்ஸ்ட் லைனே தப்பாக போடுவான். ஃபார் எக்ஸாம்பிள் கொடியிலேனா மடியிலேன்னு போடுவான். ஓகே, இந்த படம் பேர் நிஞ்சா. யாருன்னா உங்ககிட்ட கேட்டாங்கன்னா நிஞ்சான்னு தான் சொல்லணும், சரியா? நீ எதனா தப்பா சொன்னா நீ ஏன் மாட்டிப்ப, நீ தான் ப்ரொடியூசர். சார் இந்த பேர் எனக்கு இப்போதானே தெரியும், நான் அந்த பிளான்லாம் பண்ணல. ஸோ தயவுசெய்து எல்லா பேரையும் காப்பாற்று. பட் அந்த சீரியஸ் நோட் என்னன்னா, சிவா பிரதர் சொன்ன மாதிரி எந்த ஒரு பேக்கப்புமே இல்லாமல் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசர் வந்து நல்ல படங்கள் பண்ண ஒரு பெரிய ப்ரொடியூசராக வந்திருக்கான். I'm so proud of you Sinish. And I want thank Vinesh. Vinesh அப்படி கை காமிச்சு, இங்கே வா இங்கே வா, ஏ இங்கே எதுக்கு சொல்கிறேன், இங்கே வா. சினிஷ் பண்ணுறான் சினிஷ் பண்ணுறான் நீங்கள் நினைக்கிறீங்களே, அதில் பாதி இவன் தான் பண்ணுறான். அவன் தம்பி வினீஷ், சினிஷோட தம்பி வினீஷ். இவனுக்கு அவனுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதில் ஒன்று முக்கியமான டிஃப்ரென்ஸ், இவன் ரொம்ப நல்ல பையன். அப்புறம் தலையில் முடி இருக்கு. Okay, so recent times we become very close மச்சான், ஆல் the best. And இதெல்லாம் முடிச்சுட்டு முந்தைய கூட என்ன அவன் தான் ட்ராப் பண்ணான். அப்போ என்ன சொன்னான், சீக்கிரம் ஒரு படம் பண்ணோம் சார் அப்படின்னா. அப்படி வச்சேன். பெல்ட் வாங்குறதுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் பண்ணுறான். நம்ம கதை 28லன்றான். கிளாடியேட்டர் டைட்டானிக் அந்த ரேஞ்சில் சொல்லிட்டேன் நீ. ஓகே, இருந்தாலும் மச்சான் வெரி ஹாப்பி. அண்ட் இந்த படத்தில் இருக்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். க்ரூ அண்ட் எங்கள் கூட வந்த டீமுக்கும் உங்கள் சார்பாக சொல்லிடுறேன். Sinish, good luck from all of us. Thank you, thank you.
So சினிஷ்க்கு வந்து வாழ்த்துக்கள். ரொம்ப நாள் கழிச்சு இதில் பேச இது ஸோ சாரி லேட்டாக வந்ததுக்கு. ஆனால் நெல்சன் சொன்னார், நான் தான் கரெக்ட் டைமில் வந்திருக்கேன், அவர் 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். சார் வணக்கம் sir. Hi sir. So super hero, I just want wish the whole team, Sandy and Arjun, அப்புறம் ஹோல் டீம், டைரக்டர் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். வேறு என்ன சொல்கிறது, இன்னும் அடுத்த படத்தோட டைட்டிலுக்காக வெயிட் பண்ணிருக்கேன். So it's just as excited as all you guys are. So Nelson அவர்கள் அடுத்ததாக கலக்குவார்.
எல்லாருக்கும் வணக்கம். சினீஷ், இது ரெண்டாவது மூணாவது படமா எத்தனாவது படம் சினீஷ்? அஞ்சா? மீதி மூணு படம் என்ன சினீஷ்?
இவன் ஃபஸ்ட்டு நான் வந்து கிளாஸ்மேட். அவன் காலேஜில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனை பார்க்கும்போது எப்படின்னா ரோட்டில் தான் பார்த்தேன். ஏன்னா நான் காலேஜ் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து பஸ்ஸு மேலே டாப், அது என்னன்னா அப்போ காலேஜ் படிக்கும்போது எல்லாருமே இந்த பஸ்ஸு டாப் ஆகிறதெல்லாம் ஒரு கெத்தாக நினச்சி அவனை பண்ணுறதுல நம்மளால ஒருத்தன். ஆனால் அவனை பார்க்கும்போது தான் தெரியாது எவ்வளோ பயப்படுறான்னு. இப்படி ஒருத்தன் வந்து பார்த்து ஏய் இவன் என்ன பண்றான் இவன் பஸ் டாப்ல அப்படின்ற மாதிரி யாரோ கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போன மாதிரியே இருக்கும். ஆனா அது இவன் என்ன பண்றான். அதுக்கப்புறம் சரி ஓகே இப்படிலாம் இருப்பாங்க போல காலேஜில் நினச்சி போய் கிளாஸ்ல உட்காடுறான். பார்த்தா பக்கத்துல ஒருத்தன் வந்து உட்காடுறான். டேய் இவன் அங்க பார்த்தா அதே ஆள் தான் இங்க வந்து உட்காடுறானா, நீங்க தானே அது மேலே ஆமா எப்படி இருந்துச்சு நல்லா இருந்துச்சு சொல்லி. ஸோ காலேஜ் வந்து ரொம்ப புரட்சி தனமாக ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பான். தனியாக போய் ஒரு நாள் ஒரு பையன் வரான், ஏய் கீழே மச்சான் கீழே வந்து யாரோ போராட்டம் பண்றாங்க அப்படின்னா. காலேஜில் என்ன போராட்டம், யாரு? ஏய் இவன் தான் சினிஷ் தான் போராட்டம். கீழே போய் பார்த்தா தனியா நின்றுட்டு இருக்கான். தனியா நின்றுட்டு எதுவோ மொத்தமா மாத்த சொல்றான். காலேஜ் டைமிங்கை மாத்த சொல்றானா என்ன மாத்த சொல்றான் யாருக்கு தெரியல. என்னென்னமோ பேசுறான். மேல வந்து பசங்க ஏய் சி வா மேல எங்களை பார்த்து முறைக்கிறான். மேல பார்த்து முறைச்சிட்டு அவங்க மேல என்னென்னமோ கூப்பிடுறோம். அவங்க மேல வந்து திட்டுறான், ஏண்டா ஒருத்தர் இறங்கி யாராவது ஒருத்தர் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சு நீங்களா வரல, எங்க வரணும், இல்ல வாடா உட்காரான்னு சொல்லி அப்பத்துல இருந்தே சொல்லிட்டு என்னன்னா நமக்கு என்ன ஒப்பீனியன்னா கன்ஃபார்மா இது வந்து வேலைக்கு ஆகாது, பெஞ்சை மாத்திட்டேன், இதுக்கப்புறம் என் பக்கத்துல உட்காரக்கூடாது சொல்லி. அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் அந்த சொல்லிடுவா என்னன்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கா சத்யான்னு சொல்லி, அவன் என்ன பண்ணிட்டான், ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல எழுதுன ஒரு சப்ஜெக்ட் வந்து எல்லாருக்கும் ரிசல்ட் வந்துருச்சு. நாங்கெல்லாம் போய் ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட்ல பார்த்துட்டு சாரி ரொம்ப தொண்டை கட்டியிருக்கு, வீட்டுக்கு ஓட மாசம் இது அந்த மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு. போய் ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட்ல ரிசல்ட் பார்த்துட்டு வரோம், நாங்கெல்லாம் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் அதுக்கே லேட்டாக வந்திருக்காரு. நேரம் மேலே படிக்கட்டு ஏறி அதை பார்க்க போறதுக்குள்ள அந்த பையன் என்ன பண்ணிட்டான், பார்த்துட்டு கீழே இறங்கி போறான். மேலே வரும்போது ஏய் நீ எங்கடா போற மேலே அப்படின்னு சொல்லி, ஏன் ரிசல்ட் வந்துருக்கா, ஏய் நீங்களா ஃபெயில்ரா வாடா கூட்டு போயிட்டான். கூட்டு போனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் முடிஞ்சு ஃபெயில் அவர் உட்காந்துருக்க எல்லாம் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் செம் எழுதுறாரு, தேர்ட் செம்மு, ஃபோர்த் செம்மு, எல்லா செம்மும் இவர் வருவாரு, அந்த அட்டம் எழுதிட்டே இருப்பான். அட்டம் ஆனால் ஒரு ரோல் நம்பரே வராது கிளாஸ்ல. பத்து தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுட்டே இருப்பாங்க. அப்புறம் 3 வருஷம் கழிச்சு யூனிவர்சிட்டியில போய் செக் பண்ணியிருக்காரு. அப்புறம் தெரியும் ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல பாஸ் ஆயிருக்காப்புல. அந்த எக்ஸாமை பாஸ் ஆன எக்ஸாம் 6 வாட்டி எழுதுன ஒரே ஆள் இவன் தான். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் உங்க ஃப்ரெண்டா இருக்கும்போது அவனை பத்தி நம்ம என்ன நினைப்போம்? அப்படிதான் நானும் நினைச்சேன். அதனால என் மேல தப்பு இல்லை, அவன் மேலதான் தப்பு. பட் அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து 5 படம் மச்சான், 5 படம் எடுத்துட்டா இப்ப அஞ்சாவது படம் தானே டைட்டில், சூப்பர் ஹீரோ வச்சிருக்கேன். அந்த படம் வந்து ரொம்ப நல்லா போகும். எப்படி இப்போ இதுல இன்னொரு எனக்கு பெரிய ரீசெண்ட் அதிர்ச்சி வந்து அந்த நேஷனல் அவார்டு வாங்கும்போது தான். அதாவது அதை அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தேன், சினிஷ் சினிஷா சினிஷ் எத்தனை பேர் இருக்காங்க ஊர்ல, இவன் மட்டும் தான் இருக்கான் நினைச்சு. அப்புறம் பார்க்கணும் தெரிஞ்சிச்சு. சும்மாவே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு இதுவாக தான் பேசுவான். நீ பாடுறா, நீ ஃபோன் பண்ணி ஏதாவது ரேண்டமா திட்டுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். அன்னைக்கு ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் ஜனம். இதுக்கப்புறம் காலம் ஃபுல்லாக இவன் இதை சொல்லுவான், இவனை எப்படி நம்ம டீல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் பரவாயில்ல, அன்னைக்கு தான் வந்து அவன் முதல் வாட்டி ஒரு தன்மையா பேசுறான். எப்பவுமே அப்படியே அந்த பஸ் டாப் மாதிரியே பேசுவான். அது பேசுனா சரி ஏதோ திருந்திட்டான், பயம் வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அதோட அக்ரிமெண்ட் சொன்னேன். இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு வாங்கினா நான் தான் போய் வாங்குவேன்னு சொல்லி நான் அப்பவே போட்டுறேன் மச்சான். அதை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னா, எனக்கும் நானும் சொன்னேன், எனக்கும் ரொம்ப பெருமையா இருக்குடா, இன்னையோட நீ எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், இவன் காண்டில் கத்திட்டு வந்தேன். ஸோ அப்பத்துல இருந்து வந்து ஆளை பாருங்க, இன் பண்றான், பின்னாடி கை கட்டுறான், வெக்கப்படுறான். ஸோ இந்த மாதிரி இருக்கு. இப்போ 2 படம் அனௌன்ஸ் பண்ணி இன்னொரு படம் என்ன இன்னும் இனிமேல் தான் தெரியும்ல. 2 படம் இன்னும் 10 படம் நிறைய படம் பண்ணி நல்லா இருக்கணும் சினிஷ். ஒன்று ஒன்று இன்வெஸ்டர்ஸ் 2 பேரை காமிச்சாரு. ஒருத்தங்க துபாயில இருக்காங்க, ஒருத்தங்க ஆஸ்திரேலியா இருக்காங்க. உள்ளூர்ல யாரும் இல்லை பாத்தீங்களா? இல்ல, சும்மா டிப்ஸ் தான், டிப்ஸ் தான். ஆனா பட் நான் பாருங்க, அவன் ஃபாரின் வரைக்கும் வேற மாதிரி பண்ணுவான். ஸோ இந்த படம் நல்லா வரணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். All the best Sinish. Thank you, thank you so much.